Hello மக்களே, வணக்கம். நான் உங்க வெண்பா. நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். ஏன்னா February 17 அன்னைக்கு நம்ம ஸ்பைஸ் அரேனா பெனாங்ல for the very first time legendary Hariharan அவங்களுடைய லைவ் இன் கான்சர்ட் நடக்க போகுது. ஆமாங்க, Hello Creative proudly presents the legendary Hariharan அவங்களுடைய லைவ் இன் கான்சர்ட். அங்க அவங்களுடைய சூப்பரான பாட்டெல்லாம் நம்ம கேட்டு வைப் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம நான் வந்து அங்க மாசா உங்களுக்காக ஹோஸ்ட் பண்ண போறேன். I can't wait guys. சீக்கிரமா டிக்கெட்ஸ் புக் பண்ணுங்க, ஃபன் பண்ணலாம்.
முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜிப் துன் அப்துல் ரசாக் அவர்களுக்கு மன்னிப்பு கிடக்கப்படவுள்ளதாக பரவலாக செய்திகள் உலா வருகின்றன. மலேசிய மன்னிப்பு வாரியம் இன்றோ அல்லது நாளையோ இந்த நடவடிக்கையில் இறங்கலாம் என்று நாட்டு மக்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். முகநூல், புலனம், ஊடக வலைத்தளங்களில் மக்களின் பேராவல்கள் பெரிதும் எதிர்பார்ப்புக்குள்ளாகியுள்ளன. 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் சிறைவாசம் புரிந்து வரும் டத்தோஸ்ரீ நஜிப்பிற்கு நாட்டின் பேரரசர் அவர்கள் பொது மன்னிப்பு வழங்க இசைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 1MD SRC நிதி முறைகேடு தொடர்பில் 42 மில்லியன் தொகையை கையாண்டதாக நஜிப் அவர்களுக்கு 12 வருட சிறை தண்டனை உயர்நீதிமன்ற தீர்ப்பில் வழங்கப்பட்டுள்ள வேளையில் பொது மன்னிப்புக்கு விண்ணப்பித்துள்ளது தொடர்பாக இந்த மன்னிப்பு வழங்கப்படவுள்ளதாக உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் நேற்று முதல் ஊடகங்கள் வாயிலாக உலா வருகின்றன. முன்னாள் பிரதமரும் மக்களின் நம்பிக்கைக்குரிய நாயகனுமாகிய டத்தோஸ்ரீ நஜிப்பின் விடுதலையை நாட்டு மக்களும் பெரும்பாலான அரசியல் தலைவர்களும் எதிர்பார்க்கின்றனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.